ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜூன் மாதத்தின் விதைகளின் வளர்ச்சியை பார்க்கலாம். AR kitchen family எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணலாங்க. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கமெண்ட்ல எல்லாம் நீங்கள் சொன்னது உண்மைதாங்க. கொஞ்சம் வளரும் வளரும்னு எல்லாம் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதுவும் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இது நல்லா தப்பமும் ஆயிடுச்சுங்க. அதனால தான் சரி பறிக்கலான்ட்டு பறிக்கிறேங்க. வாங்க நீல கத்திரிக்காய் வரி கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். இன்னும் பழைய கத்திரிக்காவும் நம்மளுக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இந்த கத்திரிக்காய்க்கும் இந்த கத்திரிக்காய்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்க கத்திரிக்காய். நம்ம அறுவடை பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு ரசனை தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நான் எப்பயுமே அறுவடை பண்ணும்போது கொஞ்சம் ரசிப்பேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, அது எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் பார்ப்பேங்க. வாங்க இன்னும் அந்தாண்ட கத்திரிக்காய் இருக்குங்க, அதையும் பார்க்கலாம். இன்னும் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது ஒன்று நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. இது ஒளிஞ்சிட்டு இருந்ததுனால பார்க்கல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலர். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு பாருங்கள். இது வந்து பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. அன்றைக்கி வாங்கி நம்ம நட்டோம் இல்லைங்க, அதில் பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ வாங்கி நட்ட பின்னாடி இதெல்லாம் துளிர் வந்ததுங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் என்ன பண்ணேன், அதுலேருந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்து இன்னொரு செடி அதிலே பதியம் போட்டு வச்சுருக்குறேங்க. இது வந்து நம்மளது பழைய ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. ஒயிட்டாக இல்லை என்ன கலருன்னு பார்க்கலான்னு பார்த்தா இன்னும் காயே வரலைங்க. இப்போ தான் பாருங்கள் மறுபடியும் ரெண்டு பூ வச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ரெண்டு பூ. பார்க்கலாம், இந்த வருஷமாவது காய் வைக்குதான்னு பார்க்கணுங்க. நானும் இதுக்கு லிட்டில் ஃபெர்டிலைசர்லேருந்து ஆட்டு எருவுலேருந்து எல்லாமே கொடுத்து பார்த்துட்டுங்க. சரி இந்த வருஷம் இது காய் வைக்கலைன்னா இது எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கு தான் அந்த பூவை உங்ககிட்ட காட்டுறேன் நான். பிங்க் கலராவது ட்ராகன் ஃப்ரூட் வைக்குமான்னு பார்க்கலான்னு தாங்க அதை ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் வருதுன்னு பார்த்தா தாங்க தெரியும். இந்த வருஷமாவது ஒரு காய் அறுத்துடணும்னு பார்க்குறேங்க. ஏன்னா இது ரொம்ப ஆசையாக வளர்த்திட்டேன். காய் வச்சிருச்சுன்னா செடி எடுக்க மாட்டேங்க.
சரி வாங்க கத்திரிக்காயை பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு வந்து அறுவடையாட விதையின் வளர்ச்சியும் காட்டுறேன், செடி பராமரிப்பையும் காட்டுறேங்க. இன்றைக்கி செடி வந்து நாற்று நடுறதையும் காட்டுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி மாடி தோட்டத்தில் உங்களுடைய மாடி தோட்டத்தை அதே மாதிரி பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக வச்சுருக்கு. ரெண்டு செடியுமே நல்லா காய் கொடுக்குதுங்க. நல்லா நிறைய பிஞ்சு எடுத்துருக்குது பாருங்கள். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி இருக்குதுங்க. டேஸ்ட் வித்தியாசம் தாங்க இந்த கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மல் கத்திரிக்காய் மாதிரி இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கும் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரி வாங்க நம்ம அடுத்தது வந்து விதையின் வளர்ச்சியை பார்க்கலாம்.
கேமரா.
பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் தான் விதை நட்டுருந்தோம். பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு. இது நம்ம கொத்தவரங்காய் விதை தாங்க. இது நம்ம விதை போட்டது தான் இது. இப்போ வந்து நம்ம ஒரு செடி தாங்க இதில் வளர்த்துறோம். அதனால் ஒன்று பிடுங்கி பெருசாகும் போது நம்ம பிடுங்கிட்டோம்னா வேறு கட் ஆகிடுங்க. அதனால் இந்த சைஸ்லேயே நம்ம வந்து பிடுங்கி நடணும். இப்போ காலையிலே வந்து இதுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு போயிட்டுங்க. இப்போ நடும்போது நமக்கு நல்லா வேர் வந்து நல்லா ஆழமாக போயிடுங்க. இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி கிளறி விடுங்க. செடியை வந்து இப்படி கிளறி விடும்போது உங்களுக்கு வேர் நல்லா சீக்கிரம் இறங்குங்க. கிளறி விட்டு இதுக்கு மேலே நான் வந்து ஒரு இது தெளிப்புங்க, அதை நீங்கள் பார்க்கணும். அதனால தான் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கன்றேன் நான். ஏன்னா அந்த தொந்தரவு வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க கமெண்ட்டில். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு குழியை தோண்டிக்குங்க. அதுக்கப்புறம் இது இப்படி எடுத்து அதுக்குள்ளே அப்படியே செட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இது கலரி விடும்போது நல்லா வேர் வந்து சீக்கிரம் நம்மளுக்கு பெரிய செடி ஆயிடுங்க. பாருங்கள், உங்களுக்கு திங்கக்கிழமை விதை விதைக்கிறத போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு விதை நடுறத விதை எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்றதையும் காட்டுறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து செடி வளருது அப்படின்றது உங்களுக்கு வந்து இதுலேருந்தே தெரியுங்க.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விதை போட்டு வச்சுருந்தோங்க. சரியாக முளைக்குதோ முளைக்கலையோ, எதுக்கும் எக்ஸ்ட்ரா செடி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு செடி பட்டு போனாலும் நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க. அதனால எப்பயுமே ஒரு பேக்கில் எக்ஸ்ட்ரா செடியை நட்டு விட்ருங்க. விதைங்களை ஒரு 6-7 விதை ஒரே முட்டை ஊனி விட்டிங்கன்னா நம்ம செடி வந்து பட்டு போச்சுன்னா நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு நாற்று மாதிரிங்க. இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இது அழகாக வளருங்க. நம்ம வேணும் போது நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க. ரொம்ப இளம் தண்டாக்குது, கேப்பே இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி விரலில் கூட நீங்கள், ஏன்னா மண் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள். கலரும் போது உங்களுக்கே தெரியும் பாருங்கள். வருது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பாட்டுலேயும் நாற்று ஒன்றும் இருக்குதுங்க. நான் ஒன்றும் பட்டு போச்சுன்னா பிடுங்கி நடுவுங்க. அதுக்கு வேண்டி இது அப்படியே வச்சுருக்குறேங்க. இது நம்மளுக்கு நல்லா இந்த செடி நல்லா வளர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு தேவைப்படாதுங்க, பிடுங்கி போட்டுடலாம். இந்த செடி வந்து நம்மளுக்கு நல்லா வரல அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா நம்ம அந்த செடி பிடுங்கி இதுக்கு மறுபடியும் நட்டு விடலாங்க. பீன்ஸு பாருங்கள், அடுத்தது பீன்ஸு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பூச்சி எப்படி கடிச்சு வச்சுருக்குது பாருங்கள். அதனால தான் இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு ஐட்டத்தை நான் தெளிப்பேங்க. அதை தான் உங்களுக்கு பார்க்க சொல்லி சொல்கிறேங்க நான். பாருங்க, இங்கே ஒரு செடி பீன்ஸுங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் 4 பேக்கில் இருக்குதுங்க பீன்ஸ். இப்போ நம்ம இதை ரெண்டாக இருக்குதுங்க. அதனால நம்ம இதை ஒன்று பிடுங்கி வேறு பாட்டு நட்டுக்கலாங்க. மற்ற செடிக்கு இது மாதிரி நல்லா கலரி விடுங்க. விதை வந்து முளைச்சி வெளியே வர வரைக்கும் நம்ம எந்த ஒரு களைச்செடி எந்த ஒரு கீரை செடிக்கும் அளவோடு கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது இருக்கிற சத்து அதுக்கு போகணுங்க முதல்ல, அப்புறம்தான் கீரைங்கெல்லாம் வளர்க்கலான்னு முடிவு பண்ணுங்க. இதில் வந்து பேக்கில் வந்து விதை முளைக்காததுனால நான் மறுபடியும் பீன்ஸ் நட்டு விட்ருக்குறேங்க. இதில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இலசரகு பழத்தோல் எல்லாமே காஞ்சி போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து எருவு இல்லைன்னா இப்படியும் போடலாங்க.
பாருங்க, அடுத்தது பாருங்க, கீரை பாருங்க, எல்லாம் ஜம்முன்னு எப்படி வளர்ந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் கீரை. இந்த பாருங்க, இதில் ஒரு பொடலங்காய் விதை ஒன்று முளைச்சிருக்குது பாருங்க. ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. நம்ம 3 விதை நட்டோம், ஆனால் ஒரு விதை தாங்க முளைச்சிருக்கு, வேறு எதுவும் ஒன்றும் முளைக்கலை. அதனால் நான் சைடில் ஒன்று விதையை நட்டு விட்டு போயிருந்தேங்க. நம்ம எப்பவுமே விதையை வந்து அதிகமாக நடணுன்றதுக்கு வந்து எதுக்குன்னா, நம்ம ஒரு பேக்கில் நட்டு விட்டுறலாங்க, எல்லா பேக்லையும் நட வேண்டாங்க. இந்த மாதிரி நடும்போது நம்மளுக்கு வந்து வேலை ஈஸியாக முடியும். நம்மளுக்கு ரெண்டாவது விதை வந்து நம்மளுக்கு சேஃப்டி பண்ணலாங்க. விதை அதிகமாக விளைச்சி அதிகமாக முளைச்சி வேஸ்ட்டு பண்ணாத பாருங்க. இந்த மாதிரி நட்டு விட்டோம்னா 2 செடி ஒரு பேக்கு அளவாக போயிடுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காங்க. தப்பு செடியாக முளைச்சாலும் நல்லா வருதுங்க இது. இதுக்கு தான் நான் இது பிடுங்கலைங்க, அப்படியே விட்டுட்டேன். ஒரு 3 பேக்கில் தப்பு செடியே இருக்குதுங்க பூசணி செடி. இதில் பார்த்தா நம்மளுக்கு வந்து பொடலங்காய் விதை நட்டுருந்தோங்க, ஒன்று கூட முளைக்கலைங்க. இதெல்லாம் கடையில் வாங்கி நட்ட விதை. பொடலங்காய் விதை முளைக்கலைங்க. சுரக்காய் விதை மட்டும்தான் இப்போதைக்கு முளைச்சிருக்குதுங்க. இதில் பாருங்கள், ஒரு விதை முளைச்சிருக்கு. இது பொடலங்காய் விதையா இல்லை என்னான்றது தெரியலைங்க, வெளியே வந்தால் தான் தெரியுங்க. ஏன்னா ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு விதை போட்டதுனால எந்த விதை எதில் போட்டோன்றது நானே மறந்துட்டுங்க. சரி, முளைச்சி வந்தால் இலையை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலான்னு சொல்லி விட்டுட்டேங்க நானும். இதில் பாருங்க, இதில் ஒரு சுரக்காய் செடி முளைச்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிளறி விடணுங்க. ஒரு பேக்கு இது ஒரு செடி விட்டுருக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீல சுரக்காங்க. நம்ம இதில் ஒன்றும் எந்த விதையும் முளைக்கலைங்க. இல்லை என்ன விதை போட்டோன்னு தெரியலைங்க, ஆனால் முளைக்கவும் இல்லை. இப்போ தான் பாருங்கள், இந்த பாருங்கள் முளைச்சி வருது. நல்ல வேலை அடிப்படலை பாருங்கள், முளைச்சி வருது பாருங்கள். ஒவ்வொன்றும் லேட்டாக ஆகுதுங்க வர்றதுக்கு வெளியே. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா குத்தவரைங்க. இது வந்து நான் வந்து ஒரு பேக்கு 2 செடி மட்டும் போடுறேங்க. ஒரு குழியை தோண்டிட்டு இந்த மாதிரி பாட் பண்ணணுங்க.
ஒரு செடிக்கு நம்ம ரெண்டு செடி விடலாங்க. கொத்தவரையெல்லாம் நம்ம எருவு போட்டுங்கிறதுனால நல்லா வளர்ந்துக்குங்க. ஒரு செடியும் விடலாங்க, ரெண்டு செடியும் விடலாம். நான் ரெண்டாக விட்றேங்க. ஏன்னா கொத்தவரை நிறைய முளைச்சிருக்குதுங்க. அதனால் ஏன் வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு ஒரு செடியும் பாருங்கள் இதில் நட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு செடி தாங்க நடுறேன். பார்க்கலாம் ஒரு செடி எப்படி வருது, ரெண்டு செடி எப்படி வருது அப்படின்றது பார்க்கணுங்க. இந்த மாதிரி செடி நடுறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வாக்கில் செடி நடுங்க. அதுதான் வந்து நாற்று பிடிங்கி நடுறதுக்கு வந்து செடி வந்து பட்டு போகாதுங்க. இதில் 3 செடி இருக்குதுங்க. 3 இருக்குது. பார்க்கலாம் அது இப்போ எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம ஒன்று அப்புறம் பிடுங்கிடலாங்க. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா சிகப்பு குத்தவரையாக இருக்குதா என்னான்னு தெரியலிங்க. சிகப்பு கலரில் வருதுங்க. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கின விதைங்க. அதனால இது எப்படி வளர்ந்தாதாங்க நம்மளுக்கு என்ன விதை வைக்கிதுன்னே தெரியும், என்ன காயினே தெரியும் எனக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் புதுசுங்க நான் ட்ரை பண்ணுறது. இந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இதுலேருந்து ஒரு செடியை பிடுங்கி நட்டுடலான்ட்டு நடுறாங்க. இதில் பாருங்கள், இதுலேயும் 3 செடி முளைச்சிருக்குதுங்க. இது நம்ம பேக் வந்து எது காலியாக இருக்குதோ அப்புறம் பிடுங்கி நட்டுக்கிறலான்னு விட்டுட்டுக்கிறோங்க. விதை ஒவ்வொரு பேக்கு ரெண்டு ரெண்டு தாங்க நட்டு விட்டேன். ஒரு பேக்கில் மட்டும் ஒரு 3-4 விதை போட்டு விட்டுறதுங்க. ஏன்னா விதை எப்படி முளைக்குதுன்னு தெரியல, பார்த்துட்டு நாம் ஒன்று பிடுங்கி நட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரே பேக்கில் போட்டு விட்டுறதுங்க. இதுலேயும் பாருங்கள், வெளியே வர முடியாத அப்படியே உள்ளே பாருங்கள், இந்த தண்டு அப்படியே அடித்து வச்சிருச்சுங்க பாருங்கள். பூச்சி வெளியே வர முடியல பாருங்கள். இங்கே ஒன்று முளைச்சி வருது பாருங்கள். அதனால தான் இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இப்படி கையிலே கிளறி விட்டுருணுங்க. அதுக்கு தான் இப்போ இதுக்கு வந்து பூச்சி இலை தின்னாத இருக்கிறதுக்கு ஒரு வேலை பண்ணுறேங்க நான். இதில் இது பார்த்தீங்கன்னா கடை, அதாவது ஆன்லைனில் வாங்கின விதைங்க, பீக்கங்காய் விதை. இதில் 2 விதை போட்டிருக்கிறோம் பாருங்கள், முளைச்சிருக்குது பாருங்கள்.
இதில் கொடி உருளை நட்டங்க, அது சரியாக முளைப்பே வரலைங்க, அப்படியே இருக்குது பாருங்கள் கிழங்கு. கொடி உருளை நட்டது வெத்தலை கொடி அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் தாங்க வாங்கி நட்டேன். அவங்க கூட யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட தாங்க வாங்கி நட்டேன். அது என்னென்னா சிகப்பு லாக் மீன்ஸு, சிறகு அவரை, கொடி உருளை இதெல்லாம் அவங்கக்கிட்ட தாங்க வாங்கினேன். இது முளைக்கலைங்க, சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேங்க. இது பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸுங்க. இது ரெண்டு அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். இப்படி கலரி ஒன்றுங்க. இதில் நாலு செடி இருக்குதுங்க. இது பிடுங்கி நடணும், நாம் எந்த பேக்கில் நடலான்ட்டு பார்க்குறோங்க. இருக்கட்டும், அப்புறமேட்டு பிடுங்கி நட்டுக்கலாம். ஏன்னா செடிங்க வந்து பேக் இப்போ கம்மியாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் நாற்றுக்கு வேறு நிறைய பேக் தேவைப்படுறதுனால இது வந்துச்சுன்னா பார்ப்போங்க, வரலைன்னா பிடுங்கிடலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சிறக மூக்குத்தி அவரைங்க. மூக்குத்தி அவரம் தான் வாங்கினாங்க. பாருங்க எப்படி மண்புழு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, மேலே எப்படி இருக்குது பாருங்க. நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றுறதுனால நல்லா மண்புழுங்குதுங்க. அடுத்த புழு பாருங்க, பார்த்தாவே பயமாக இருக்குது. மண்ணு போட்டு மூடி விட்டுடலாம். லிக்விட் தண்ணி ஊற்றுறதுனால நல்லா மண் புழுவுங்க மேலே வந்துருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பேக்கு நட்டு விட்டுருந்தோங்க. 3 பேக்கும் அழகாக முளைச்சிக்கிச்சுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க முளைப்பு. இது இப்படி கலரி விடணுங்க, அப்போ தான் சீக்கிரம் மேலே வரும். இது ஒரு பேக்கு 2 செடி தாங்க விட்ருக்குறேன் நான். இது பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 15ங்க. அதனால கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 2 செடி விட்ருக்குறேங்க நான். 12க்கு 15லாம் பார்த்தீங்கன்னா 2 2 செடி விட்ருக்குறேங்க. 12க்கு 12க்கு வந்து ஒரே ஒரு செடி நட்டுருக்குறேங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 செடி முளைச்சிருக்குது பாருங்கள். கரெக்டாக 3 பேக்லேயும் 2 2 செடி அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். அழகாக 3 பேக் போதுங்க நம்மளுக்கு. போதுமான மூக்குத்தி அவரையும் நம்ம பறிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் அதே தப்பு செடியில் வந்த பூசணிக்காய் இதுதாங்க. இது நல்லா வந்திருக்குது பாருங்க.
இந்த மாதிரி கலரி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வளருங்க. இது பாருங்க, சரியாக வளரவே இல்லை. ஆனால் பூ வச்சுக்கிச்சு பாருங்க. இது அந்த கத்திரி ரகத்தோடு நட்டது தாங்க பச்சை கத்திரிக்காய் இது. ஆனால் இந்த ரகம் சரியாக வரலைங்க. பச்சை கத்திரிக்காய் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த ரகம் தாங்க இது. சரியாக நம்மளுக்கு வந்து காய் வந்து கம்மி தாங்க இந்த ரகம். எதுக்கு இது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் அப்படின்னா, இது ஒவ்வொரு செடி ரகம் வந்து நமக்கு நல்லா வருதுங்க, ஒவ்வொரு செடி ரகம் வந்து நல்லா வரமாட்டேங்குது. இது ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் அப்படியே மக்கர் பண்ணி வளருதுங்க. இப்போதாங்க பூ பிஞ்சு நிறைய எடுத்திருக்கு. இது பாருங்க, இது வைக்கிற மாதிரி அது இல்லை. இப்போ அறுவடையும் நம்ம பண்ணிட்டோம். இதுலேயும் பாருங்க, இன்னும் காய் இருக்குது பாருங்க, இன்னும் காய் இருக்குது. இந்த மாதிரி அதை கொடுக்கல பாருங்க காய். இது எல்லாமே ஒரே சரியாக தாங்க நட்டு விட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா காய் முன்ன பின்ன வருது. சரி, அடுத்து விதை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன விதைன்றதே நம்ம மறந்துட்டோங்க. அதனால் இது காய் வைக்கும்போது என்ன விதை அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இது என்ன விதைன்றது நானே என்ன நட்டுன்றதே சரியாக எனக்கு ஞாபகம் வரலைங்க. தலையை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இல்லை ஆன்லைனில் நம்ம வாங்கி விதை நட்டதுனால எந்தெந்த செடி எப்படி எப்படி தலை வருதுன்றது எனக்கு தெரியலிங்க. அதனால் காய் வச்சிச்சின்னா அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு விட்டுட்டுருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸுங்க. லாங் பீன்ஸில் வந்து நான் பார்த்தீங்கன்னா சிகப்பு ரகம் தாங்க வாங்கி நட்டேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ரகமாக வருது. அது சிகப்பு லாங் பீன்ஸுன்னு தாங்க ஆன்லைனில் வாங்கினது. அது பார்த்தா பச்சை கலராக தாங்க வருது. நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலிங்க. ஏன்னா நம்ம விதை வாங்கும்போது நம்ம பார்த்து தாங்க வாங்குகிறோம். அது முளைக்கும் போது தான் தெரியுது அது என்ன ரகம் வருதுன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸ் தாங்க வாங்கினோம். அது பாருங்கள், தண்டு பூரா பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் வருது பாருங்கள். எனக்கு என்னமோ இது பச்சை கலர் மாதிரி தாங்க தெரியுது. பச்சை கலர் லாங் பீன்ஸு நானே வச்சுருக்குறேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெண்டைக்காய் செடி இலை பாருங்கள், பூச்சி சாப்பிட்டுருச்சு. சிகப்பு வெண்டைங்க. ஒவ்வொரு பேக் பார்த்து இது பார்த்தீங்கன்னா குண்டு சுரக்காங்க.
இது பார்த்திங்கன்னா 3 விதை இருக்குது பாருங்கள். இதில் வந்து நான் பிடுங்கி நட்டுருவேங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளரட்டுன்னு விட்ருக்குறேங்க. ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க. அதை அப்புறமேட்டு பிடுங்கி நட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சது தாங்க. இது பீக்கங்காய் செடிங்க. இது நம்ம விளைஞ்ச பீக்கங்காய் விதை தாங்க. இது ஒரு பேக்கு ஒரு கொடி விட்றோங்க. இது பாருங்கள், வெள்ளைப்பாகல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொடி பாருங்கள், கொடி ஏறத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒன்று தான் முளைச்சிருக்கு. அதனால் அப்படியே நம்ம கலரி விட்டுடலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் விதை தாங்க. பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு எல்லாமே முளைச்சிக்கிச்சு. இப்போதைக்கு முளைக்காதது எது பார்த்தீங்கன்னா புடலங்காய் தாங்க முளைக்கலை. இப்பயுமே எனக்கு ஒன்றும் புடலங்காய் தாங்க முளைக்க மாட்டேங்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு செடி பிடுங்கிடலாங்க. எனக்கு என்னவோ இந்த மாதிரி நட்டோம்னா கொஞ்சம் காய் அதிகமாக கொடுக்குதோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. அதுக்கு தான் இந்த மாதிரியும் சில செடியை பிடுங்கி நட்டுறதுங்க, சில செடியை அப்படியே விட்டுறோம். இது பாருங்க, வெள்ளைப்பாகல். வெள்ளைப்பாகல் என்ன அழகாக இருக்குது பாருங்க. கலரி விட்டேங்க. இங்கே ஒரு பூசணி விதை இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கின கொத்தவரங்காய் செடிங்க. இது இருக்கட்டும், அப்புறம் பிடுங்கி நட்டுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ பாட்டு எதுவும் இப்போ ஃப்ரீயாக இல்லைங்க, அதனால் அப்புறம் பிடுங்கி நட்டுக்கலாம். நட்டது இப்போ எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம பிடுங்கி நடணுங்க. இது பாருங்கள், வெண்டைக்காய் செடிங்க. எல்லாம் ஒரே பேக்கில் நட்டு வச்சுருக்குறேங்க, பிடுங்கி நட்டுடலான்ட்டு. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க. உங்களோட நான் பேசிகிட்டே அப்படியே வந்து கலரி விட்டு விட்றோங்க. ஏன்னா பராமரிக்கிறதையும் நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க கொஞ்சம் காட்டுங்க அப்படின்றீங்க. அதனால தான் சரி உங்களுக்கு அதையும் அப்படியே காட்டிடலாம் அப்படின்னு உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோவாக போடுறேங்க.
இது சிகப்பு வெண்டை தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் மூணு மூணு இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி பிடுங்கி நட்டுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. எல்லாமே மூணு மூணு விதை போட்டேங்க. இதில் மட்டும்தான் ஒரே விதையில இருக்குதுங்க. ஒரு பேக்கு ஒரு விதை தாங்க இது நான் விட போகிறேன். இப்போதைக்கு கத்திரி நாற்று நடுறதுக்கு பேக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. அதுக்கு மட்டும் வச்சுருக்கேன் பேக்கு. அதனால் இது அப்புறம் நட்டுக்கலான்னு இருக்கிறேங்க. இது பாருங்கள், எறும்பு பவுட்ரு. எறும்பு, சின்ன சின்ன பூச்சிங்க மண்ணுக்குள்ளே வர்றதெல்லாம் இது சாவடிச்சிருங்க. அதை தான் இப்போ வந்து நான் வந்து இந்த இலையை தின்றதுனால கொஞ்சமாக எறும்பு வராது இருக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சமாக இதை வந்து இப்படி போட்டுக்கணுங்க. துணியில் இப்படி போட்டு, காட்டன் கிளாத்துங்க இது, இப்படி போட்டு இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. ஏன்னா மாவு பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை, இந்த சின்ன சின்ன சங்கு மாதிரி இருக்குங்க மண்ணுக்குள்ளே, அது எல்லாத்துக்குமே இது கட்டுப்படுதுங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல மேலே இப்போ லைட்டாக லைட்டாக போடுங்க. இந்த வாசனைக்கு நம்மளுக்கு வந்து இப்போ காற்றடிக்கிறதுனால உங்களுக்கு இது பறந்து போயிடுதுங்க. அதனால உங்களுக்கு தெரியல. இந்த வாசனைக்கே நம்ம பூச்சி வந்து இதுக்கு வராதுங்க. இந்த மாதிரி நம்ம தட்டி விட்டோம்னா இந்த மாதிரி தாங்க பறக்கும் அது. நீங்கள் வேணால் முகத்துக்கு மாஸ்க் போட்டுன்னு கூட தட்டுங்க. இந்த அவரை செடிக்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் தட்டும் போது உங்களுக்கு இலை மேலே எந்த பூச்சியும் வந்து உக்காராது, இலையும் சாப்பிடவும் சாப்பிடாதுங்க. இதுதாங்க நான் பராமரிக்கிறேன். இப்படி தாங்க, வேறு ஒன்றும் நான் செய்கிறது இல்லைங்க. நீங்கள் பராமரிக்கிற வீடியோ போடுங்க அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேங்க. பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் செடிங்களை பராமரித்து நல்லபடியாக கொண்டு வாங்க.
அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட்டுக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. பாய்.